ஆனா எல்லாரும் என்ன ஒரு இது நினைச்சுக்கிறான்னா, நவகிரகங்கள்ல இருக்கிற குருவும் இவரும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிறா. குரு பயிற்சினா தட்சிணாமூர்த்தி எதுக்கு பயிற்சி பண்றேன்? அது பெரிய பெரிய கோவில்லயே அது தப்பு பண்றா. ஆனா ஒரே ஒரு விஷயம் நான் திருப்பி சொல்லிக்கிறேன், இது எயிட் ஹவர்ஸ் ஊற வைக்கிறேன், வேக வைக்கிறேன் அப்படின்னா.
ரெண்டுமே எனக்கு நிஜமா தெரியாது. ஏன்னா நாங்க பார்த்தது நாங்க அப்படியே வந்து கும்பிடுவோம், ஏத்துக்கிறது. ஸோ அம்மா அன்னைக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் உண்மையிலேயே வந்து ரொம்ப புதுசா இருந்தது. அது நான் நான் ஏத்துக்கிட்டேன். நமது புதுயுகம் rusikkalam vanga season two திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நம்ம எல்லாரையுமே திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் ஒவ்வொரு ஆலயத்திற்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கோவிலை பத்தியும் கோவில்ல இருக்கக்கூடிய சுவாமிகளுடைய கதைகளையும் ரொம்ப அழகா நமக்கு சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாம அந்த சுவாமிக்கு ஏத்த மாதிரியான பிரசாதத்தையும் நம்மளுடைய கிச்சன்ல சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு என்ன நமக்கான கதை காத்துட்டு இருக்கு, என்ன சமைக்க போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம எல்லோரையுமே புது பெருங்களத்தூர்ல இருக்கக்கூடிய ஆர்எம்கே ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க அழகான தட்சிணாமூர்த்தி முன்னாடி தான் நம்ம நின்னுட்டு இருக்கோம். ஸோ தட்சிணாமூர்த்தி பத்தின கதை என்ன அம்மா சொல்ல போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ சொல்லுங்கம்மா, இன்னைக்கு வந்து தட்சிணாமூர்த்தி முன்னாடி இருக்கோம், என்ன கதை சொல்ல போறீங்க?
ஆமாண்டா, நிச்சயமா எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், தட்சிணாமூர்த்தி குரு தான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அவர் முதல் குரு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா எல்லாரும் என்ன ஒரு இது நினைச்சுக்கிறான்னா, நவகிரகங்கள்ல இருக்கிற குருவும் இவரும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிறா. இவருக்கு எந்த விதமான பெயர்ச்சியுமே கிடையாது. இவர் வந்து சிவனுடைய அவதாரம். அது எப்படின்றது நான் சொல்றேன். சன பிரம்மாவோட புத்திரர்கள் சனகாதி முனிவர்கள்னு நாலு பேர் உண்டு, நீங்க கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அவ வந்து மகாவிஷ்ணுவை நோக்கி எல்லா விதமான வேதங்களையும் கற்கிறதுக்கோசரம் அவருடைய வைகுண்டத்தை இது பண்ணி போறா. ஸோ ஜெயா விஜயா பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவ வந்து சனகாதி முனிவர்கள் போன போது தடுத்து நிறுத்தினதுனால இந்த சனகாதி முனிவர்கள் அந்த ஜெயா விஜயால சபிச்சுடுவா. மூணு அவதாரம் எடுத்து நீங்க மகாவிஷ்ணுக்கு எதிரியாவே பிறக்கணும் அப்படின்றதுலதான். அதுல உங்களுக்கே தெரியும், இரண்யாக்ஷன் இரண்யகசுபு ஒரு இது, அதுக்கப்புறமா ராமரோட இதுல ராவண கும்பகர்ணன், அதே மாதிரி மகாபாரத இதில் வந்து அவ கிருஷ்ணாவதாரத்தில் சிசுபாலன் தந்தவத்திரனா அவ மூணு ஜெயா விஜயா மூணு அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணுவாலேயே வதம் செய்யப்படுறா. அது தனி கதை, அது விட்டுருவோம். ஸோ இவர்கிட்ட அதை கற்றுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு திருப்பி கைலாசத்துக்கு வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறா. சிவபெருமான் வந்து அப்போது இவாளுக்கு சொல்லி தரதா சொல்லி அவளை வந்து ஒரு ஆலமரத்துக்கு கீழே வச்சுட்டு அவர் எல்லா விதமான வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாத்த பற்றியும் அவளுக்கு இந்த மாதிரி உபதேசிக்கிறார். அவர் காலுங்கீழே கிடக்கிற என்ன அதெல்லாம் எல்லாரும் அது ராட்சசனா அப்படின்னு கேட்பேன். நம்மளுடைய அறியாமை, நம்ம அறியாமைன்ற அதாவது நம்ம பாடம் படித்தோம்னா நம்மள அறியாமை, நம்மளோட அறியாமை நம்மளை விட்டு வெளியில போயிடும். அந்த அறியாமையை தான் அவர் போட்டு மிதிச்சுன்னு இருக்கு. ஸோ அதை நம்ம அறியாமையை போட்டு மிதிச்சுட்டு நமக்கு எல்லா விதமான சாஸ்திர தர்மங்கள் வேதங்கள் எல்லாத்த பத்த ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவராக தட்சிணாமூர்த்தி இருந்துருக்கு. தட்சிணாமூர்த்திக்கு சொல்லணும்னா வெள்ளை கலர் உடைதான் உடுத்தணும். எல்லாரும் பிரகஸ்பதிக்கு பண்றதை போய் தட்சிணாமூர்த்திக்கு வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்தி அவருக்கு கொண்டகடலை மாலையை போட்டு அந்த குரு பயிற்சினா தட்சிணாமூர்த்தி எதுக்கு பயிற்சி பண்றேன்? அது பெரிய பெரிய கோவில்லையே அது தப்பு பண்றா, அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாருக்குமே சாஸ்திர ஞானம் தெரிஞ்சவாதான் கோவில்ல இருக்கா அப்படிங்கிறதே பிரகஸ்பதிக்கு தான் நீங்க இந்த பூஜையை பண்ணணுமே ஒழிய இதை வந்து இவரை வந்து நீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை இது பண்ணுங்க, வர்ஷிப் பண்ணுங்க, நல்ல ஞானத்தை கிடைக்கணும்னு. ஏன்னா குரு பயிற்சியினால வரக்கூடிய கஷ்டங்களை வந்து இவர் போக்குவாரான்னு கேட்டாருன்னா கண் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். நல்லா படிக்கணுமா, ஞானம் வேணுமா அவங்க, இல்லை நிறைய வேத ஞானம் இல்லை வேற சாஸ்திர ஞானம் இதெல்லாம் வேணுமா இவர்கிட்டேருந்து கேளுங்க. உங்க அறியாமையை ஒழிக்கிறதுக்கோசரம் இவர் இருக்காரே ஒழிய உங்களுடைய கஷ்டங்களை போக்குறதுக்கு இவர் இல்லை. நிஜமாலுமே திருப்பி திருப்பி சொல்றேன், பிரகஸ்பதி வேற தட்சிணாமூர்த்தி வேறன்றது எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. நான் அதாவது குரு அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த கட்டங்கள்ல இருக்கிறவர் பிரகஸ்பதி, இவர் தட்சிணாமூர்த்தி, சிவனுடைய ஒரு அவதாரம். அதை தான் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஸோ இன்னைக்கு ரொம்ப அழகாக சொல்லி ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துனீங்க. ஸோ இப்போ தட்சிணாமூர்த்திக்கு ரிலேட்டடாக என்ன பிரசாதம் நமக்காக அம்மா செஞ்சு கொடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அம்மா, தட்சிணாமூர்த்தி எல்லாரும் பண்ணுற பெரும்பாலான தப்பை நீங்கள் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லி கொடுத்தீங்க, திருத்தமாக எப்படி செய்யணும்னு. ஸோ என்ன பிரசாதமாக சொல்லித்தர போகிறீங்க?
தட்சிணாமூர்த்திக்கு வந்து ஜென்ரலாகவே பிரசாதம்ன்றது எதுவுமே, ஏன்னா அவர் எப்பயுமே யோக நிஷ்டையில் இருக்கிறதா தான் அது. ஸோ அவருக்கு சண்டிகேஸ்வரருக்கெல்லாம் நம்ம எதுவும் டிஸ்டர்பே பண்ணாமல் இருக்கிறது தான் மெயினாக நல்லது. ஸோ ஆனால் ஜென்ரலாக இதில் பார்த்தேன்னா கோவிலெல்லாம் என்ன நைவேத்தியம் பண்ணுவான்னா சுண்டல் தான் நைவேத்தியம் பண்ணுவாள். ஸோ அந்த சுண்டல் தான் நம்ம பண்ண போகிறோம்.
கேட்கலாம், இது வந்து நீங்கள் திருப்பி இதை சொல்லுவேளே, இது வந்து குருவுக்கு தானே இது அப்படின்னு சொல்லிட்டு. தட்சிணாமூர்த்தியும் நம்ம குருவாக தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் குரு வந்து பிரகஸ்பதி. நமக்கு ஜாதக கட்டத்தில் இருக்கிற குரு வேற, இந்த குரு வேற. அப்படி பார்த்தானா நமக்கு மகாபெரிவாழமுமே நம்ம குருவாக தான் நினச்சிட்டு இருக்கோம். ஸோ அவாழ்காமும் நமக்கு குரு பரம்பரையில தான் வந்துட்டு இருக்கா. எல்லா குருவுக்கும் நமக்கு நைவேத்தியம்ன்றது பார்க்க போனேன்னா சுண்டலும் தயிர் சாதமும் தான் மெயினாக இதுவாக இருக்கும். ஸோ இன்றைக்கி சுண்டல் பண்ண போகிறோம்.
ஓகே.
என்ன கொடுங்க. சுண்டல் பண்ண தெரியாத இல்லைப்பா, எல்லாரும் ரொம்ப ஈஸியாக பண்ணுவேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் திருப்பி சொல்லிக்கிறேன், இது எயிட் ஹவர்ஸ் ஊற வைக்கிறேன். வேக வைக்கிறேன் அப்படின்னா அந்த சுண்டல் முங்குற அளவுக்கு தண்ணி விடுங்க. அடியில் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதை வேக விட்டேன்னா அது மேலே இருக்கிறதெல்லாம் வேகாது, அடியில் இருக்கிறதெல்லாம் வெந்துடும், கடக் கடக்குன்னு இருந்துட்டு இருக்கும். அதுக்கு வந்து நல்லா முங்குற அளவுக்கு விட்டுருவோம். உப்பும் போ ஒரு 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 டீஸ்பூன் கிட்ட உப்பு போட்டே வேக விட்டுடலாம். நல்லா எட்டு பத்து விசில் வாங்கணும்.
ஓகே.
ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஸோ அதே மாதிரி நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு செலுத்துகிற அந்த வஸ்திரம் பற்றின கலர் சொன்னதுமே ரொம்ப அதுவாக இருந்தது.
கண்டிப்பாப்பா, அதாவது எல்லாரும் அது தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்துறா. பாவம் அவர் ஒயிட் கலர் வஸ்திரம் தான் அவர் தரிச்சுட்டு இருக்கிறது. ஸோ அதனால அவருக்கு வந்து வெள்ளை கலர் வஸ்திரம் சாத்துறதுல தப்பே கிடையாது. அவருக்கு போய் மஞ்சளை சாத்தாதீங்கோ, பிரகஸ்பதிக்கு தான் மஞ்சள் சாத்தணும். மிளகா வத்தல் போடுறேப்பா. நிறைய பேருக்கு அது. ஆனால் இதை வந்து என்ன சொல்றது, நம்ம இது சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்ச கோவில்லையே இதை வந்து தப்பு பண்ணுறதே நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. திருப்பி நான் ஆலங்குடி போகிறச்சே கோயிலில் இருக்கிறவா என்ன அடிக்க போறாங்கிறியா, ரொம்ப கரெக்ட். போகிற இடத்துலலாம் அடி வாங்கிக்கிறதுக்கு தான் இருக்கும். ஆனால் நமக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லாத இருக்கக்கூடாது. அது வந்து அது பாவமே. நமக்கு தெரிஞ்சதை சொல்லாத இருந்தோம்னா பாவம்.
உண்மை உண்மை.
கொஞ்சமாக உப்பு, நான் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக விட்டுருக்கேன்.
ஓகேம்மா.
நான் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன், ஹாஃப் டீஸ்பூன்.
ம்.
தேங்காய் கொடுப்பா.
ஜோரான சுண்டல் தயாராகிடுத்துப்பா. அடுப்பை அனுப்பிச்சுடுறேன். தட்சிணாமூர்த்தி பிரசாதம் சுண்டல் சாப்பிட்டு பாருப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா வந்துட்டு உண்மையாக இன்னைக்கு சொன்ன விஷயங்கள் ரெண்டுமே எனக்கு நிஜமாக தெரியாது. ஏன்னா நாங்கள் பார்த்தது நாங்கள் அப்படியே வந்து கும்பிடுவோம், ஏற்றுக்கிறது. ஸோ அம்மா இன்னைக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் உண்மையிலே வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. அது நான் நான் ஏற்றுக்கிட்டேன். ஸோ நிச்சயமாக இதுக்கப்புறம் எங்கேயாவது பார்த்தா கூட அட்லீஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம வந்து சொல்லலாம், அதில் தப்பே கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி இன்னைக்கு பிரசாதம் நல்லா அமோகமாக செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் சொல்லுவீங்க அசால்ட்டாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இது பண்ணுறது தான். நான் எத்தனை தடவை எத்தனை வருஷங்கள் சொன்னாலும் அந்த கைப்பக்குவம் மனம்ன்றது தனிமா.
தட்சிணாமூர்த்தி பிரசாதம் கொண்டக்கடலை சுண்டல். கொண்டக்கடலை வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் சுடுதண்ணியில் விட்டு ஊற வைங்கோ. ஓவர் நைட் எயிட் ஹவர்ஸ் ஊறிட்டுனா காத்தால அதை நல்லா ப்ரெஷர் குக் பண்ணுங்கோ. ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி விட்டு அதை பத்து விசில் வாங்கி வடிகட்டி எடுத்துட்டுருக்கோம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு வரமிளகாய் தாளிங்கோ. அப்புறம் கடுகு வெடிச்சதுக்கப்புறம் பெருங்காயப்பொடி போடுங்கோ, கருவேப்பிலை போடுங்கோ, சுண்டலையும் அதோடு சேர்த்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலரிட்டு மேலே வந்து துருவின தேங்காய் போட்டு அதையும் நல்லா கலரி எடுத்துட்டு ஜோரான கொண்டக்கடலை சுண்டல் தட்சிணாமூர்த்தி நைவேத்தியத்துக்கு தயார்.
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நாங்களாம் சுண்டலை வந்து ஒன்று குழைச்சிடுவோம், இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கடக்காக இருக்கும். ஸோ இது வந்து அவ்வளோ அழகாக கரெக்டான ரேஷியோவில் வெந்திருக்கு. அண்ட் டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you so மச்மா.
தேங்க்யூடா.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு அம்மா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல முக்கியமான தகவல்லாம் நமக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி சூப்பரான பிரசாதமும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் டூ, திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.